கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஆதியாகமம் முப்பத்தி ஒரு அதிகாரம் வரங்கள் பா முப்பது அதிகாரங்கள் பார்த்துக்கிறோம். இன்றைக்கு முப்பத்தி ஓராவது அதிகாரம் பார்க்குறோம். இப்போ முப்பதாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறது யாக்கோ லா யாக்கோபு என்ன சொல்லியிருந்தான்னா, லாபான்ட்ட கலப்பு நிறமும் வரியும் உள்ள வெள்ளாடுகள், புள்ளியும் வரியும் உள்ள வெள்ளாடுகள், சற்று வெறுமையும் கருமையும் உள்ள செம்மறிகள் யாவும் பிரித்து குமார்ட்ட கொடுத்து மூன்று நாள் பிராணம் வரைக்கும் வச்சுருந்தான். வாதுமை புன்னை அந்த மாதிரி இந்த மரங்களை கொப்புகளை வெட்டி போட்டு தண்ணீர் குடிக்க வரும்போது என்ன செய்வான், போடுவான். அப்போ நல்லா பலம் நல்ல பலம் உள்ள இதுகள் குட்டி போது இந்த கொப்பு தாண்டி போகிறனால அவனுக்கு நல்ல இதாக சொன்னோம். பலவீனமான ஆடுகளை போடும்போது இதை போட மாட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். விதமாக அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளையும் திரளான ஆடுகளையும் வேலைக்காரனும் வேலைக்காரிகளும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக முப்பத்தொன்னாவது அதிகாரத்தில் இப்போ லாபானுடைய குமாரர்கள் என்ன செய்கிறான்னா, என் தகப்பனுக்கு உண்டானவை எல்லாவற்றையும் என்ன செய்கிறான், யாக்கோபு எடுத்துக்கிட்டான். அதனால என் தகப்பனுடைய பொருள்னால இவன் என்ன செஞ்சிட்டான், இந்த செல்வத்தெல்லாம் என்ன செஞ்சுட்டான், அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், இந்த வார்த்தைகளை சொல்கிறதை கேட்குறான். இந்த வார்த்தையில யாக்கோபு சொன்னோன்னே கேட்டோன்னே அவனுக்கு என்ன செய்யுது, மனசு கஷ்டமாகி போச்சு. அதனால இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ மகன் வந்து தன்னுடைய த தகப்பன் லாபான்கிட்ட லாபானுடைய குமாரர்கள் இப்படி சொன்ன உடனே இப்போ லாபானுடைய முகம் என்ன செய்யுது, வேறுபட்டுட்டு வேறுபட்ட உடனே என்ன செய்கிறான்னா, யாருமே பிள்ளைகள் சொல்கிறதானே அப்போ கேட்பாங்க. அதனால இப்போ அவனுடைய முகம் என்ன செஞ்சு வேறுபட்டுட்டு வேறுபட்ட உடனே லாபான் முகம் நேற்று இருந்ததை விட இன்றைக்கு வேறுபட்டுட்டு அப்படின்னு கண்ட உடனே இவன் என்ன செய்றான்னா, தன்னுடைய தன்னுடைய மனைவிமார்கிட்ட சொல்கிறான். அதுக்கு முன்பாக என்ன செய்கிறான்னா, முதலாவது க அவன் வேறுபட்டுக்கிறத கண்ட உடனே கர்த்தர் இப்போ யாக்கோபை நோக்கி சொல்கிறாரு, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தார் இடத்துக்கும் நீ என்ன செய்ய, திரும்பி போ, நான் உன்னோட கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ யாக்கோபு உடனே என்ன செய்றான், கர்த்தரும் போக சொல்லிட்டாரு. ஏன்னா மாமனார் மூஞ்சும் சரியில்லை, அதனால கர்த்தரும் என்ன செஞ்சிட்டாரு, நீ போ, நான் உன்னோட சொன்ன இடத்துக்கும் உன் தேசத்துக்கும் நீ திரும்ப நான் உன்னோட இருப்பேன்னு சொன்ன உடனே இப்போ ராகேலையும் லேயாளையும் என்ன செய்றான், வெளியில கூப்பிட்றான். வெளியில கூப்பிட்டு மந்தை இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறான். ஆட்டு மந்தையில் இருக்க இடத்துக்கு அவங்க ரெண்டுத்தையும் அழைச்சிட்டு போய் சொல்கிறான், உன்னுடைய தகப்பனுடைய முகம் நேற்று முந்தா நாள் இருந்தது போல் என்ன சில இருக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றுது. அதனால நினச்சி, அதனால கர்த்தர் என்னோட என்ன சொன்னார்னா, உன் தகப்பனுடைய தேவன் என்னோட கூட இருக்கிறார், அதனால என்னால் இயன்ற மட்டும் நான் நினைக்கிறேன், உங்கள் தகப்பனுக்கு நான் ஊழியம் செஞ்சு கொடுத்துட்டேன் என்பதை நீங்களாம் என்ன செய்றீங்க, அறிஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதனால் இனி நான் என்ன செய்றேன்னா, என் தகப்பன் இடத்துக்கு நான் போக ஆரம்பிக்கிறேன். உன் தகப்பன் என்ன செய்றான், என்ன என்னை ரொம்ப வஞ்சித்துட்டான், வஞ்சித்துட்டு என் சம்பளத்தை கூட என்ன செய்றான், பத்து முறை என்ன செஞ்சுட்டான், எனக்கு மாற்றிட்டான். ஆனாலும் கர்த்தர் எனக்கு என்ன செய்யலை, தீங்கு கொடுக்க இடம் கொடுக்கல. புள்ளி விலைகள்லாம் உன் சம்பளமாக இருக்குன்னு சொன்னபோது ஆடுகள்லாம் புள்ளியுள்ள குட்டிகளை போட்டுச்சு. கலப்பு நிற மாடுகள்லாம் உன் சம்பளமாக இருக்குன்னு சொன்னபோது ஆடுகள்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டுச்சு. இவ்விதமாக தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு என்ன செஞ்சார், தந்தார். ஆனால் அந்த ஆடு பொலியும் காலத்தில் நான் க சொப்பனத்தில் நான் என்ன கண்டேன் அப்படின்னா, கண்களை எடுத்து பார்க்கும்போது ஆடுகளுடைய பொலியும் கடாக்கெல்லாம் கழுப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவர்களாக இருக்க தான் நான் கண்டேன்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மாத்திரமில்லை, தேவதூதன் ஒருவர் எனக்கு சொப்பனத்தில் என்னை யாக்கோபுன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ நான் இதோ இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவரும் என்ன சொன்னார், உன் கண்களை ஏறெடுத்து பாருன்னு சொன்னார். கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோட புலியும் கடாக்கள்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியுலாக இருக்குன்னு சொல்லி சொன்னார். ஆனால் லாபான் உனக்கு செய்கிற யாவையும் நான் என்ன செஞ்சேன், நான் கண்டேன். அதனால் நீ என்ன செய்ய, நீ தூணுக்கு நான் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாலும் வரும்போது அந்த இடத்துக்கு என்ன செய்ய, நீ பொருத்தனை பண்ணபடியால் அந்த இடத்துலக்கு நீ என்ன செய்ய, அந்த இடத்துல இப்போ நீ பொருத்தனை தூணுக்கு அபிஷேகம் பண்ண, நீ பொருத்தனை பண்ண பெத்தேலில் உனக்கு தரிசனமான தேவன் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன செஞ்சார், அவர் பேசினார். நீ எழுந்து என்ன செய்து உன் தே இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன்னை இனத்தார் இருக்கிற தேசத்துக்கு நீ திரும்பி போ என்று சொன்னார் அப்படின்னு சொல்லி ராகேலையும் லேயாலையும் பார்த்து கூப்பிட்டு சொல்கிறான். டபுள் பத்து முறை என்ன செஞ்சுட்டான், சம்பளத்தை மாற்றிட்டான், இப்படிலாம் செஞ்சுட்டான். ஆனால் எனக்கு கர்த்தரும் தூதர்கள் என்ன சொன்னது, புள்ளியும் வரியும் உள்ள ஆடுகள் தான் உனக்குன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அதனால இப்போ நம்மகிட்ட இருக்கிறது அந்த புள்ளியும் கலப்பு நிற ஆடு தான் நம்மகிட்ட இருக்குது. அதனால் இப்போ நினச்சி கர்த்தர் எனக்கு போக சொல்லி என் பெர்மிஷன் கொடுத்ததுனால நான் என்ன செய்கிறேன், நம்ம திரும்பி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இப்போ ராகேலும் லேயாளும் சொல்கிறாங்க, எங்கள் தகப்பனுடைய வீட்டில் எங்கள் தகப்பனுடைய வீட்டில் இனி ப எங்களுக்கு என்ன செய்யலை, பங்கும் சுதந்திரமும் எங்களுக்கு எது ஒன்றும் கிடையாது. நாங்கள் அந்நியராக என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் எண்ணப்பட்டுட்டோம். அதனால் என் என் தகப்பனார் எங்களை விற்று எங்கள் பணத்தை கூட என்ன செஞ்சுட்டாரு, வாயில போட்டுட்டாரு. அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், அவரிடத்துல நாங்கள் அதனால் எங்கள் தகப்பனிடத்துலேருந்து நாங்கள் எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் உரியது. அதனால் இப்படி இருக்க தேவன் சொன்னபடியெல்லாம் இது செய்யும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, யாக்கோபு சொன்னபடி நாங்கள் அதுக்கு சம்மதம் கொடுத்துட்டோம். எங்கள் தகப்பன் இப்படியெல்லாம் வஞ்சித்துட்டாரு, எங்கள் எங்கள் தகப்பன் முன்னால் நாங்கள் அந்நியராக விற்கப்பட்டுட்டோம், எங்கள் பணத்தை கூட அவர் என்ன செஞ்சிட்டார், வாயில போட்டுட்டாரு. அதனால் இப்போ நமக்கு இருக்கிறதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் இனி உரியது நம்ம என்ன அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ யாக்கோபு என்ன செஞ்சுட்டான், ரெண்டு மனைவிமாரும் சம்மதித்த உடனே அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சுட்டான், எழும்பி தன்னுடைய மாமா விட்டு என்ன செஞ்சான், பிரிஞ்சு தன்னுடைய ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இப்போ யாரெல்லாம் கூப்பிட்டு போகிறான்னா தன்னுடைய பிள்ளை மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் என்ன செய்கிறான், ஒட்டகத்தில் ஏற்றுனான். ஒட்டகத்தில் ஏற்றி பதாம் அராமில் சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன்னுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சுறான், எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கு இடத்துக்கு என்ன செய்கிறான், போக புறப்பட்டுட்டான். ஆனால் இந்த செய்தி லாபானுக்கு தெரியாது. லாபான் இப்போ வீட்டில் இல்லை, லாபானுக்கு தெரியாது. தெரியாதபடிக்கு இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தெரிஞ்சால் விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதபடிக்கு என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. ஏன்னா நல்லா வச்சுருந்தார் அது வரைக்கும், அதனால நன்றாக இருந்தாப்புல. திடீர்னு லாபானுடைய குமாரர்கள் சந்தேகப்பட்டதுனால இனி நம்ம அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தரே அவனுக்கு என்ன செஞ்சுட்டாரு, அந்த வாசலை திறந்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இடத்த விட்டு திரும்பி போயிட்டாங்க. அப்போ புறப்பட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த செய்தி வந்து லாபானுக்கு தெரியாது. அந்த மூன்று நாள் கழித்து தான் என்ன செய்து லாபான் என்ன செய்றான், இந்த செய்தி கேள்விப்படுறான். அந்த நேரத்தில் லாபான் எங்கே போயிருந்தான்னா, ஆடுகளை என்ன செய்றான், மயிர் கத்திரிக்க போயிருந்தான்.
அதனால் ஆடு வந்து ஆடுகளை மயிர்கத்திற்கு போயிருந்தனால ராகேல் என்ன செஞ்சிட்டான்னா தன்னுடைய தகப்பன் வச்சிருந்த சுரூபங்களை கூட என்ன செஞ்சிட்டா, திருடி கொண்டா. ஏன்னா ராகேல் ரா லாபான் நினச்சிறாங்க சுரூபங்களெல்லாம் விக்கிரகங்களை வச்சு வணங்கி வணங்கிட்டு இருந்திருக்கிறாப்புல. அந்த சுரூபத்தை ராகேல் என்ன செஞ்சிட்டான்னா தன் தகப்பனுக்கு தெரியாமல் திருடிட்டா. ஆனால் லேயாள் இதெல்லாம் செய்யலை. லேயாள் தன்னுடைய பொருளை தவிர வேறு எதுவுமே தொடலை. ஆனால் ராகேல் மட்டும் என்ன செஞ்சிட்டா, தன் தகப்பனுடைய சுரூபத்தை திருடி வச்சுட்டா. ஆனால் யாக்கோபு தான் ஓடி போயிடுறது வந்து யாருமே தெரிக்கலை. திடீர்னு தான் சீரியனா லாபானுக்கு என்ன செய்றா, அறியாதபடி இவங்களை என்ன செய்றாங்க, திருட்டெல்லாம் போயிட்டாங்க. ஆனால் இவன் இப்படியே தனக்கு உண்டான எல்லாமே எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து கீலேயாத்து மலையை நோக்கி என்ன செஞ்சிட்டான், லாபான் ஓடி போயிட்டான். இப்போ கீலேயாத்து மலையில் ஓடி போய் என்ன செய்றான், அங்கே இருக்கிறான். மூன்று நாள் கழித்து லாபான் இது செய்த கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு என்ன செய்றான், மூன்று நாள் பிரயாணமாக என்ன செய்றான், புறப்பட்டு போகிறான். போகும்போது யாக்கோபு என்ன செய்றான், அந்த ஏழு நாள் பிரயாணப்பட்டு அவன் மூன்று நாள் அவன் ஊரில் இல்லாததை பார்த்து அவன் போனான். இப்போ என்ன செய்றான்னா ஏழு நாள் பிரயாணம் பரிந்தும் அவங்கள தொடர்ந்து போய் என்ன செய்றான், கீலேயாத்து மலையில் போய் என்ன செய்றான், அவங்கள கண்டுபிடிச்சிட்டான். கீலேயாத்து மலையில் கண்டுபிடிச்சிருக்கான். அங்கே ராத்திரி என்ன செய்றா தேவன் சீரிய தேசத்தில் லாபானோட சொப்பனத்தில் பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன பேசினாருன்னா, நீ யாக்கோபோட என்ன செய்யணும் நன்மை, ஏன்னா இவன் வந்து அவரை பின்தொடர ஆரம்பிச்சிட்டான். பின்தொடர்ந்து போனனால அங்கே போய் ஏதாவது போராட்டம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கர்த்தரே அவனுக்கு என்ன செய்றாரு, எச்சரிப்பு கொடுக்குறாரு. ஏன்னா அவன் வந்து தன்னுடைய ஊர்லேருந்து வரும்போது என்ன செஞ்சான், வரும்போது அந்த ஒரு படுத்திருக்கும் போது ஒரு கல்லுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு வந்து போத்தனை பண்ணிட்டு வந்ததுனால கர்த்தரே அவருடைய இடத்துல அந்த தேவனுக்கு நீ கல்லுக்கு அபிஷேகம் பண்ணுனா அந்த இடத்துக்கு நான் அந்த தேவன் தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ என்ன அவருக்கு நீ போ அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்ததுனால கர்த்தர் என்ன செய்றாரு, இப்போ அது யாக்கோபுடைய பேச ஆரம்ப அந்த லாபானுடைய பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன பேசினாருன்னா, நீ யாக்கோபுடைய நன்மை என்று தீமை ஒன்று என்ன செய்யுது, நீ பேசாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு அப்படின்ட்டார். இதே போல தான் நம்மளும் என்ன செய்யணும்னா நம்மளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தரை நினைச்சுவார், நம்மளை இதை செய்யுங்க அதை செய்யக்கூடாது, இங்கே போங்க அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுவார். அப்போ நம்மளும் என்ன செய்யணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் நினைச்சுவார், நமக்கு எதிராக செயல்படுறவர்கிட்ட பேசுவாங்க. என் பிள்ளைகளுக்கு விரோதமாக நீ ஏன் இப்படி செயல்படுறான்னு சொல்லி கர்த்தர் நினைச்சுவார், பேசுவார். இப்போ அதே போல தான் யாக்கோபுக்கு லாபான் எந்த தீங்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றார், யாக்கோபுடைய நன்மை என்று நீ எந்த தீங்கும் செய்யாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன்படி இப்போ லாபான் என்ன செய்றான், நேரா யாக்கோபிட்ட வரான். யாக்கோபிட்ட வந்து யாக்கோபு என்ன செய்றான், மலையில் என்ன செய்றான், கூடாரத்தை போட்டிருக்கிறான். அந்த இடத்துல லாபானும் அவனுடைய சகோதரோட என்ன செய்றான், சேர்ந்து லாபான் வாரான். வந்து அந்த கீலேயாத்து மலையில் என்ன செஞ்சுறான், யாக்கோபு கூடாரம் போட்டிருக்க இடத்துல இவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, கூடாரம் போட்டாங்க. இவங்களும் கூடாரம் போட்டு அங்கே இருக்கிறாங்க. இருந்த சமயத்தில் லாபான் என்ன செய்றான், நேரா இப்போ யாக்கோபிட்ட போய் பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, நீ எப்படி திருட்டளவாக வருது, திருட்டளவாக என்ன செய்றான், என்னுடைய குமாரத்திகளை என்ன செய்றான், நீ யுத்தத்தில் பிடித்த ஒரு சிறைகளை போல நீ என்ன செஞ்சுட்டா, நீ கொண்டு வந்து செய்க என்ன, ஏன் எங்கிட்ட இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டா, நீ ஓடி போகுது எப்படி மறைச்சி எப்படி திருட்டெல்லாம் வருது, நீ சொல்லாமல் இப்படி சொல்லிட்டு வந்தால் நான் என்ன செய்றேன், உன்னை சந்தோஷமான உங்கள் சங்கீதம் மேளத்தாளம் கின்னர முழக்கம் இதெல்லாம் போட்டு உங்களை சந்தோஷமாக நான் அனுப்பியிருப்பேனே, அது இல்லாதபடிக்கு நீ என் என் பிள்ளைகளையும் என்ன செய்ற, குமாரத்திகளையும் என்ன செய்ற, எனக்கு முத்தம் செய்ய கூட நீ விடலை, முத்தம் செய்ய கூட விடாதபடிக்கு நீ எனக்கு இப்படி ஒரு பொல்லாத மதியில்லாத காரியத்தை நீ செஞ்சுட்டாயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. லாபான் யாக்கோபை பார்த்து மருமகனை பார்த்து சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபுடைய நன்மை என்று தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாக இருன்னு சொல்லி நேற்று ராத்திரி என்ன செஞ்சிட்டாரு, என்னோட சொல்லிட்டாரு. அதனால் நான் என்ன செய்கிறேன்னா, நான் ஒன்றுமே செய்யலை, நீ உன் தகப்பனுடைய வீட்டின் மேலே வாஞ்சல நீ போகிறதுனால புறப்பட்டு போகிறத போகலாம், ஆனால் என் தெய்வத்தை என்னை ஏன் திருடி கொண்டு போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. முதலாவது சொன்னால் என் பிள்ளைகளாம் திருட்டளவா நீ கொண்டு போயிட்டியே என்கிட்ட சொல்லிட்டு போனால் சங்கீதம் மேளத்தாளம் இதெல்லாம் கொண்டு வச்சு நான் சந்தோஷமாக அனுப்பியிருப்பேனேன்னு சொன்னான். அப்படி சொன்னவன் இப்போ கர்த்தர் உனக்கு பொல்லாப்பு செய்யக்கூடாது, நன்மை என்று தீமை ஒன்று செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால இப்போ சொல்கிறான், நீ போகிறது போகிறா உன் தகப்பனுடைய வீட்டில் வாஞ்சையில் போகிறவன் ஏன் தெய்வத்தை ஏன் திருட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டோடனே யாக்கோபு லாபானுக்கு பிரத்திரன்னு சொல்கிறான், உம்முடைய குமாரத்துக்களே நீர் என்ன பலாத்காரமாக பிடிச்சி வச்சுட்டு விட மாட்டீரு, அதனால நான் என்ன செய்றேன், நான் பயந்து போ, அதனால் நீ விடாம விடாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் பயந்து போய் என்ன செஞ்சுட்டேன், நான் சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்கிறான். சொன்னோடனே இப்போ சொல்கிறான், யார் இடத்துல உங்களுடைய தெய்வங்கள் கண்டுபிடிக்கப்படுதோ அவர்களை நீங்கள் என்ன செய்யணும், உயிரோட விட வேண்டாம், நாங்கள் உங்களுடைய பொருட்களை நாங்கள் ஏதாவது நாங்கள் என்ன செய்யலை, நாங்கள் திருடிட்டு வரல எடுத்துகிட்டு வரல, அதனால் உங்களுடைய பொருள் ஏதாவது எங்கிட்ட இருந்திருந்தால் நீங்கள் என்ன செய்யல அதை சோதித்து பாரும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டான். இருந்தால் அவங்களை யாருக்கு யாருக்கிட்ட அது இருக்கோ அவர்களை உயிரோட விட வேண்டாம், அவங்கள கொன்று போடுன்னு சொல்லி சொல்லிட்டான். ஏன்னா அவங்க யாருமே எந்த பொருளும் தூக்கிட்டு வரல அப்படிங்கிறனால யாக்கோபு தைரியமாக என்ன செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் ராகேல் வந்து என்ன செய்யறா, அந்த சுரூபத்தை திருட்டளவாக திருட்டிட்டு வந்தது யாக்கோபுக்கு என்ன செய்யாது, தெரியாது. தெரியாதனால அவன் தைரியமாக என்ன செஞ்சுட்டான், அவனுடைய பொருட்கள் எதுவும் எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டான். இப்போ சொல்லிட்டு சொல்கிறான், எங்கள் கூடாரத்தை என்ன செய்றான், நீ தடவி சோதிச்சு பாரு, எந்த பொருளும் உங்களுடைய பொருள் ஏதாவது இருந்தால் நீர் எடுத்துக்காரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதன்படியாக இப்போ லாபான் என்ன செய்றான்னா, முதலாவது யாக்கோபுடைய கூடாரத்தில் தான் தடவி பார்க்குறான். யாக்கோபு சுரூபத்தை எடுத்துட்டு வந்திருக்கானா, என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி முதலாவது மருமகன் மேலே நம்பிக்கை இல்லாமல் மருமகனை தான் என்ன செய்றான், கூடாரத்தில் போய் என்ன செய்றான், தேடு தேடுறாப்புல. அடுத்தபடியாக தான் தன்னுடைய பிள்ளைகள் லேயாள் கூடாரத்தில் போய் என்ன செய்கிறாங்க, தடறாங்க. அடுத்தபடியாக என்ன செய்றா, தன்னுடைய வேலைக்காரியின் கூடாரத்தில் போய் பிரவேசித்து அங்கேயும் பார்க்குறாங்க. இப்போ எங்கே லாபான் கூடாரத்தில் தேடி ஒன்றும் கிடைக்கல, இந்த யாக்கோபுடைய கூடாரத்தில் தேடி ஒன்றும் கிடைக்கல, லேயாள் கூடாரத்தில் தேடி ஒன்றும் கிடைக்கல, ரெண்டு வேலைக்காரர்களுடைய கூடாரத்தில் தேடி ஒன்றும் கிடைக்கல. அடுத்தபடியாக இப்போ என்ன செய்றான், லேயாள் கூடாரத்தை விட்டு ராகேல் கூடாரத்தில் போய் தடவுறான். ராகேல் கூடாரத்துக்கு போகும்போது இவன் என்ன செஞ்சுட்டா அப்படின்னா, ஒரு சுரூபங்களை எடுத்தா. ராகேல் வந்து ஒரு சுரூபத்தை எடுத்து என்ன செஞ்சுட்டா, அந்த கொண்டு வந்த தகப்பன் வீட்டில் எடுத்துட்டு வந்த விக்கிரக சுரூபத்தை எடுத்து என்ன செஞ்சுட்டான்னா, ஒரு ஒட்டக சேனத்தின் கீழே என்ன செஞ்சுட்டா வச்சுட்டா. ஒட்டகத்து சேனத்துக்கு கீழே வச்சுட்டு அது மேலே என்ன செஞ்சுட்டா, உட்காந்துக்கிட்டா.
உட்காந்துட்டா. ஏன்னா பிள்ளை என்ன சொன்னாலும் தகப்பன் கேட்பார்ல, அதனால அவ என்ன செஞ்சுட்டா, அதில் உட்காந்துட்டு உட்காந்துருக்கா. இப்போ லாபான் நினச்சாரா கூடாரம் எங்கே தடவி பார்த்துட்டாரு, எந்த பொருளுமே கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கலனா இப்போ அவளே என்ன செஞ்சுட்டான்னா, என் ஆண்டுனா உமக்கு உண்பனா நான் இழந்துடாத கொடுத்து நான் நினச்ச வேண்டாம், நான் கோபம் கொள்ள வேண்டாம், ஸ்திரீக்குள்ள வழிபாடு எனக்கு உண்டா இருக்கிறது, அதனால் நான் நினச்சினேன் நான் அந்த இடத்துல உட்காந்துருக்கேன், எழும்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அவர் பிள்ளைங்கிறனால என்ன செய்யல, ஒன்றுமே க இங்கல. ஆனால் கூடாரத்தை மட்டும் தடவிட்டு என்ன செஞ்சுட்டாரு, போயிட்டார். ஒன்றுமே கண்டுபிடிக்கல. ஒன்றும் கண்டுபிடிக்காதனால இப்போ யாக்கோபுக்கு என்ன செஞ்சுட்டு தன்னுடைய மாமா மேலே கோபம் வந்துருச்சு. நீர் நாங்கள் எதாவது திருடிட்டு வந்திருப்போம்னு சொல்லி எல்லாம் தேடி பிடிச்சி வந்துடல, எங்கிட்ட வாக்குவாதம் பண்ணிருந்த, இப்போ இவ்வளவுத்து எல்லா கூடாரத்தையும் தடவி தேடி கண்டுபிடிச்சி இப்போ என்னத்தை நீர் கண்டுபிடிச்சிட்டாரு, நாங்கள் உமக்கு என்ன தப்பு தான் செஞ்சேன், நான் உமக்கு என்ன துரோகம் பண்ணினேன், என் தட்டு முட்டுக்கெல்லாம் இப்படி நீ தடவி பார்த்துட்டீரு அப்படின்னு சொல்லி மருமகன் என்ன செய்றாரு, தன்னுடைய மாமனார்ட்ட என்ன செய்றாரு சொல்கிறார். அப்படி நீ ஏதாவது ஏதாவது நான் உங்களுடைய கூடாரத்தில் எடுத்துகிட்டு வந்திருந்தா, நீ ஏதாவது எடுத்திருந்தா நீ அதை எடுத்து என் பக்கத்தில் வையும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் சொல்கிறான். ஏன்னா நான் உங்கள்கிட்ட இருபது வருஷ காலம் நான் என்ன செஞ்சேன், உம்மிடத்துல நான் இருந்தேன். இருபது வருஷ காலத்தில் நம்முடைய செம்மறி ஆடுகள், வெள்ளையாடுகள், வெள்ளாடுகள் எல்லாம் என்ன செய்யலை, சினையை கூட என்ன செய்யலை, அழியலை. அந்த அளவில் என்ன செஞ்ச எல்லா சினை அழியாதபடிக்கு எல்லாம் என்ன செய்யுது, குட்டிகள் போ குட்டி போட்டதுனால நம்முடைய மந்தைகள் என்ன செய்யுது, பெருகுச்சு. அது மாத்திரமில்லை, நம்முடைய மந்தையில் ஒரு கடா கூட நான் என்ன செய்யலை, நான் பிடிச்சி நான் திங்கலை. பீருண்டதை கூட என்ன செஞ்சுட்டு நான் உம்மிடத்தில் கொண்டு வராத படிக்க என்ன செஞ்சுட்டேன், நான் உமக்கு உத்தரவாதம் பண்ணினேன். பகலில் களவு போனது, இரவில் களவு போனது கூட நீர் என்ன செஞ்சுட்டு என் கையில் நீ கேட்டு வாங்கிட்டுரு. பகலில் வெயில் என்னை பட்சித்தது, இரவில் குளிர் என்னை பட்சித்துச்சு, ஆனாலும் நித்திரை கூட என்ன செய்து என் கண்களுக்கு முன்பாக தூரமாக இருந்துச்சு. இவ்விதமாக நான் இருபது வருஷம் என்ன செஞ்சேன், உம்மிடத்தில் நான் பாடுபட்டேன். இருபது வருஷ காலம் உம்முடைய வீட்டில் இருந்தேன். ஆனால் பதினாலு வருஷம் உம்முடைய இரண்டு குமாரத்திகளுக்காகவும் ஆறு வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் நினச்சிறேன் உம்மிடத்தில் நான் சேவித்தேன். அப்படி இருந்து நினச்சிரு பத்து முறை என்னை சம்பளத்தை என்ன செஞ்சுட்டு நீர் மாற்றிட்டீர். என் பிதாவின் தேவனாய் ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் என்னோடு இராமற் போனால் நீ இப்பொழுது என்னை செஞ்சுட்டு என்னை வெறுமையாக அனுப்பிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமியின் கைப்பிரயாசத்தை பார்த்து நேற்று ராத்திரி என்ன செஞ்சுட்டார், உண்மை கடிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி இப்போ லாபான் நினைச்சேன்னா தன்னுடைய மாமா பற்றி சொல்கிறான், யாக்கோபு தன்னுடைய மாமா லாபானை பற்றி சொல்கிறான். அப்படி சொன்னோன்னே இப்போ லாபான் யாக்கோபுக்கு பிரயோஜனமாக என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த குமாரத்திகளாம் என்னுடைய குமாரத்திகள், இந்த பிள்ளைகளை என்னுடைய பிள்ளைகள், இந்த மந்தையெல்லாம் என்னுடைய மந்தை, நீ காண்கிற யாவும் என்னுடையவைகள். ஏன்னா என் குமாரத்திகளாக இவர்களையும் இவர்கள் பெற்ற பிள்ளைகளையும் இன்று நான் என்ன செய்யக்கூடும் அப்படின்னு சொல்ல. ஏன்னா நீ என்ன இது என்னுடைய குமாரத்திகள், இது நீ பெற்ற பிள்ளைகள், இவர்கள் நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இப்பொழுது எனக்கும் உனக்கும் நீ சாட்சியாக இருக்க முட்டி நீயும் நானும் என்ன செய்யணும், உடன்படிக்கை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடன்படிக்கை பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இப்போ யாக்கோபு என்ன செய்றாருன்னா ஒரு கல்லை எடுக்கிறார். கல்லை எடுத்து அதை என்ன செய்றாரு, தூணாக நிறுத்துறார். தூணாக நிறுத்தி யாக்கோபு என்ன செய்றான், தன் சகோதரரை பார்த்து கற்களை என்ன செய்யுங்க, குவிலாங்க சேருங்கிறார். ஒரு தூணை நிறுத்த ஒரு கல்லை எடுத்து தூணாக நிறுத்தி கற்களை என்ன செய்யுங்க, குவிலாக சேருங்கன்னு சொல்கிறார். அவர்கள் கற்களை எடுத்து கொண்டு வந்து ஒரு குவிலாக்கி அந்த குவியலின் மேல் என்ன செய்றாங்க, போஜனம் பண்ணாங்க.
போஜனம் பண்ணாங்க. அதனால இப்போ லாபான் என்ன செய்றான், அந்த கல் கல்லை நட்டு அது கற்களெல்லாம் குவிச்சாங்களே அந்த இடத்துக்கு ஜெகர் தகதூதா அப்படின்னு சொல்லி யாக்கோபு என்ன செஞ்சான், லாபான் என்ன செஞ்சான், பேர் வச்சான். ஆனால் யாக்கோபு அதற்கு என்ன செஞ்சான்னா கலையேத்து பேர் வச்சான். அந்த குவியலுக்கு சாட்சியாக லாபான் என்ன செய்றான், ஜெகர் தத ஜெகர் சகதூதான்னு சொல்லி பேர் வைக்கிறான். யாக்கோபு கலையத்துன்னு சொல்லி பேர் வைக்கிறான். ஏன்னா இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொல்லி லாபான் சொன்னபடினால அது கலையாத்தி என்னப்பட்டுச்சு. ஏன்னா தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு போகிறான், தன்னுடைய தேசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான், தன்னுடைய இடத்துட்டு. அதனால் அங்கே போய் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளை கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறான், சாட்சியாக என்ன செய்கிறான், கல்லை நிறுத்தி அந்த சாட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு உடன்படிக்கை பண்ணணுன்னு பண்ணுறாங்க. இப்போ அடுத்தபடியாக என்ன செய்கிறான், நம்ம ஒருவர்கிட்ட நம்ம என்ன செய்கிறோம், பிரிஞ்சு போயிட்டோம். பிரிஞ்சு போன பிறகு என்னுடைய குமாரத்திகளை நீர் என்ன செய்கிறது, துயரப்படுத்தி வேதனைப்படுத்தி என்னுடைய குமாரத்திகளை தவிர வேறு எந்த ஸ்திரீகளையும் நீர் என்ன விவாகம் பண்ணுனா கர்த்தர் எனக்கும் உனக்கும் என்ன செய்வார், நடு நின்று நியாயந்திருப்பார் அப்படின்னு சொல்லி கண்காணிப்பார் அப்படின்னு சொல்லி சாட்சியாக என்ன சொல்கிறான், சொல்கிறாப்புல. சாட்சியாக சொல்ல இப்போ நம்முடைய ஒருத்தரும் இல்லை பாரு அப்படின்னு சொல்கிறான். நம்முடைய நம்மிடத்துல ஒருத்தரும் இல்லை நீ பாருன்னு சொல்லிட்டு தேவன் தான் எனக்கும் உனக்கும் சாட்சின்னு சொல்கிறார். ஏன்னா அதனால அந்த இடத்துக்கு மிஸ்பா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாப்புல. மிஸ்பா மிஸ்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்களா, இப்போ அந்த இடத்துக்கு பேர் வைக்கிறான். இப்போ பின்ன லாபான் என்ன செய்கிறான், யாக்கோபு நோக்கி யாக்கோபை நோக்கி என்ன செய்கிறான்னா, இந்த லாபான் நோக்கி இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் சாட்சியாக என்ன செய்ய நீ நிறுத்தின தூணையும் பாரு. லாபான் யாக்கோபிட்ட சொல்கிறான், நீ தானே தூண் நிறுத்தினா எனக்கும் உனக்கும் சாட்சியாக உடன்படிக்கை பண்ணுறதுக்கு இந்த தூணை நிறுத்தினா, இந்த குவியலையும் நீ என்ன செஞ்சா நிறுத்தினா, அதனால இதை இந்த தூணை நீ பாரு, நீ தீங்கு செய்ய என்ன செய்யப்படி நான் இந்த குவியலை கடந்து நான் என்ன செய்ய மாட்டேன், உன் இடத்துல நான் உனக்கு தீங்கு செய்ய இந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன். அந்த குவியல் இந்த தூணையை கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கு இந்த குவியலும் சாட்சி இந்த தூணும் சாட்சி அப்படின்னு சொல்லி என்ன செய்யறப்ப ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணுறாங்க. பண்ணிட்டு பண்ணோன்னே இப்போ யாக்கோபு சொல்கிறான், ஆபிரகாம் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்கள் தேவனுமா இருக்கிறவர் நமக்குள்ள என்ன சென்று நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனாய் ஈசாயின் ஈசாக்கின் பய பக்திற்கு மேலே என்ன செய்கிறான், ஆணையிட்டு சொல்கிறான். ஆணையிட்டு என்ன சொல்கிறான்னா, யாக்கோபு மலையின் மேலே என்ன செய்கிறான், பலியிடுறான். ஏன்னா இந்த சாட்சி சொல்கிறாங்களா, நான் உன்னுடைய பிள்ளைகளை தவிர வேறு யாரையும் திருமணம் முடிச்சுட்டு என்னுடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு பார்க்கறதுக்கு இந்த தூணும் இந்த குவியலும் தான் சாட்சின்னு சொல்லிட்டு அதுக்கு மிஸ்பா அப்படின்னு சொல்லி லாபான் பேர் வைக்கிறான். அதனால் இப்போ என்ன செய்கிறான் யாக்கோபு என்ன சொல்கிறான், இப்போ எல்லோரும் ரெண்டு ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, உடன்படிக்கை பண்ணி முடிச்சிட்டாங்க. உடன்படிக்கை பண்ணி முடிச்சுட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, யாக்கோபு மலையின் மேலே என்ன செய்கிறான், பலியிடுறான். யாக்கோபு ஆபிரகாமும் அப்படி தான், ஈசாக்கும் அப்படி தான், யாக்கோபும் அப்படி தான். எந்த காரியங்களை எடுத்துக்கிட்டாலும் என்ன செய்றாங்க, உடனே கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, பலிபீடம் செல் கட்டுவாங்க, கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்வாங்க. அதே போலயாக இப்போ என்ன செய்றாங்க, மலையின் மேலே கர்த்தருக்கு என்ன செய்றான், பலி செலுத்துறான். பலி செலுத்திட்டு போஜனம் பண்ணும்படி என்ன செய்றான், தன்னுடைய சகோதரர்களை அழைக்கிறான். அப்படி அவர்கள் என்ன செய்றாங்க, போஜனம் பண்ணுறாங்க. போஜனம் பண்ணிட்டு மலையில் என்ன செய்றாங்க, தங்குறாங்க. அடுத்தல லாபான் என்ன செய்றான், லாபான் என்ன செய்றான், அங்கேயே என்ன செய்றான், போஜனம் பண்ணிட்டு அந்த மலையிலே தங்கிட்டான். அதிகாலையில் எழுந்திருந்து என்ன செய்றான், தன்னுடைய குமாரரையும் தன்னுடைய குமாரத்திகளையும் என்ன செய்றான், முத்தம் செய்கிறான். முத்தம் செய்து அவர்களை என்ன செய்கிறான், ஆசீர்வதிக்க. அவர்களை ஆசீர்வதித்துட்டு லாபான் என்ன செய்றான், புறப்பட்டு தன்னுடைய இடத்துக்கு என்ன செஞ்சுட்டான், புறப்பட்டு போயிட்டான். பிள்ளைகளை ஆசீர்வதிச்சுட்டு லாபான் தன்னுடைய தேசத்துக்கு என்ன செஞ்சுட்டான், புறப்பட்டு போயிட்டான். யாக்கோபு என்ன செய்கிறான்னா, இப்போ தன்னுடைய தேசத்துக்கு என்ன செய்கிறான், புறப்பட்டு போகிறான். தன்னுடைய தகப்பன் இருக்கிறதான கானான் தேசத்தை நோக்கி என்ன செய்கிறான், அவன் புறப்பட்டு போக ஆரம்பிச்சிட்டான். இவ்விதமாக ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்றாங்க, உடன்படிக்கை பண்ணிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் நம்ம இந்த அதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கர்த்தர் என்ன செஞ்சார், யாக்கோபோடு இருந்தார். கர்த்தர் யாக்கோபோடு இருந்ததுனால லாபான் என்ன செய்ய முடியல, அவனுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியல. ரெண்டாவது, கர்த்தரோடு இருந்ததுனால யாக்கோபு இருந்த இடத்துல அந்த இடத்துல நல்லா ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சார், கட்டளையிட்டார். அவன் அங்கே போகும்போது இருந்த ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் தான். ஆனால் யாக்கோபு அங்கே போன பிறகு லாபானத்தில் நிறைய பெரிய ஐஸ்வர்யனாக ஆயிட்டான். அந்த அளவில் அவனுக்கு ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, ஒட்டகம், கழுதை இது எல்லாமே என்ன செஞ்சார், எல்லா ஐஸ்வர்யத்தையும் என்ன செஞ்சுட்டாரு, கர்த்தர் கூட்டி கொடுத்துட்டார். கர்த்தர் கூட இருந்ததுனால. அதனால் அந்த இடத்துல லாபான் என்ன செய்றாரு, தன்னோட மருமகனோட கர்த்தர் இருக்கிறாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சதுனால நமக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு, இந்த ஏழு ரெண்டு குமாரத்திலையும் திருமணம் முடித்து பதினாலு வருஷம் வேலை செஞ்ச பிறகு நான் சம்பத்தி பண்ணி ஊருக்கு போகிறேன்னு சொல்லி கேட்கும்போது கூட என்ன செஞ்சாருன்னா, உன் உன்னோட கர்த்தர் இருக்கிறாரு, உன்னால தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன், ஆனால் அதனால நீ போக வேண்டாம், நான் உனக்கு நான் சம்பளம் என்னன்னு கேளு, நான் தாரேன்னு சொல்லி கூட என்ன செஞ்சார், கேட்டு தன்னோட மருமகனைக்கிட்டே வச்சுருந்தார். விதமாக த மருமகனும் ஆசீர்வதிக்கப்பட்டங்கிறத கத் லாபான் என்ன செஞ்சான், உணர்ந்துட்டான். இதே போல் தான் நம்மளும் என்ன செய்யணும், நம்மளும் கர்த்தரோடு நம்மளை வச்சுருந்து நம்ம கர்த்தரோடு நம்ம இருந்தால் கர்த்தர் நிச்சயம் நம்மளும் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். நம்ம எங்கே போனாலும் சரி தான், எங்கே இருந்தாலும் சரி தான், நம்ம போகிற இடத்துல யாருமே நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. நம்மளாம் கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பார். அந்த அளவில் நம்மளும் என்ன செய்யணும், கர்த்தர் மேலே பயபக்தியாக நடப்போம். கர்த்தர் மேலே பயபக்தியாக நடக்கும்போது நம்ம யார் எந்த இடத்துல நம்ம எந்த அவமானப்படுப்போம். யாக்கோபு பாருங்க, அந்த இடத்துல ஆசீர்வாதமாக இருந்தான். ஆனாலும் தன்னுடைய பிள்ளைகள் மித்தமாக லாபான் என்ன செஞ்சுட்டான், முகம் மாறுபட ஆரம்பிச்சிட்டு, நான் நமக்குள்ளதெல்லாம் அவன் எடுத்துட்டான்னு சொல்லி பிள்ளைகள் சொன்ன உடனே அப்போ அவன் பிள்ளைகிட்ட என்ன சொல்லியிருக்கான், அவர் மூலம் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணும். ஆனால் அந்த நேரத்தில் பிள்ளைகளோட சேர்ந்துட்டு என்ன செஞ்சிட்டாரு, அவரோட ம மனசு வேதனைப்பட்ட ஆரம்பித்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, உள்ளத்தை அறிஞ்சிட்டார். இது வரைக்கும் நன்றாக இரு வச்சிருந்தாரு யாக்கோபு அங்கே இருந்தான். இப்போ என்ன செய்றாருன்னா, அவரோட உள்ளம் சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே இனி இங்கே இருந்தால் நம்ம பிள்ளைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய தேசத்துக்கு அனுப்பி விட்டுட்டார். இதே போல தான் நம்மளோட கர்த்தர் இருந்தால் நமக்கு யார் யார் நமக்கு விரோதமாக செயல்பட்டு இருந்தாலும் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், அந்த இடத்துல இருக்காதபடிக்கு நம்மளை என்ன செய்வார், வேறு இடத்துல கொண்டு போய் நம்மளை வச்சு பாதுகாப்பார். அதனால அதனால் நம்மளும் என்ன செய்வோம்? கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, அவர் உடன்படிக்கை பண்ணிட்டு வந்தான். தன்னுடைய தாய் விட்டால் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து தாயின் தகப்பன் அவனை அனுப்பி விடும்போது கர்த்தர் மேலே போஜனை பொருத்தனை பண்ணிட்டு வந்தபடி கர்த்தர் என்ன செஞ்சார்? அதே இடத்துக்கு என்ன செஞ்சார்? மீண்டும் திரும்ப அழைச்சி என்ன செஞ்சார்? கொண்டு போனார். இது போல் நம்மளோட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணதை நம்ம என்ன செய்வோம்? காப்பாற்றுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.